பிசிஓஎஸ்க்கும் பிசிஓடிக்கும் என்ன வித்தியாசம்னு பாத்தீங்கன்னா, பிசிஓஎஸ்ல மேல் ஹார்மோன்ஸ் சொல்ற டெஸ்டோஸ்டிரான் இன்க்ரீஸ் ஆகுது. இதுல எக்ஸ் வந்து நம்மளுக்கு நார்மலா தான் ஓவரிஸ்ல இருந்து ரிலீஸ் ஆகி கொடுக்குது. ஆனா இந்த எக்ஸ் வந்து என்ன பாத்தீங்கன்னா சிஸ்டா மாறிடும். ஆனா பிசிஓடில ஓவரிஸ்ல இருந்து ரிலீஸ் ஆகிற எக்ஸே வந்து இம்மெச்சூர் எக்ஸா தான் வருது. இது லேட்டர் ஸ்டேஜஸ்ல சிஸ்டா வந்து ஃபார்ம் ஆயிருது. பிசிஓஎஸ்ல வந்து நம்ம பாடி மெட்டபாலிசத்தை அஃபெக்ட் பண்ணுது. எதுக்குன்னா இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் இது இன்க்ரீஸ் பண்ணி டைப் டூ டயபிட்டிஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ஆனா ரெண்டுத்துலயுமே பாத்தீங்கன்னா irregular periods, hair growth, weight gain, ஆக்னின்னு சொல்ற பிம்பிள் ப்ராப்ளம்லாம் அதிகமா வரும். ஆனா பிசிஓஎஸ் வந்து ஒரு சிவியரான கண்டிஷன். கண்டிப்பா ஹார்மோனல் தெரப்பி இல்லாட்டி இன்டர்வென்ஷன் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கவங்களுக்கு தேவை. ஹார்ட் ப்ராப்ளம் கூட வரும், இன்ஃபர்டிலிட்டி வரது கூட வாய்ப்புகள் அதிகம். இதால miscarriage, abortion, that is premature birth இதெல்லாம் வந்து வரது வந்து பிசிஓஎஸ் சொல்ற கண்டிஷன்ல தான். பிசிஓடிக்கு வந்து நீங்க life style management, that is நல்ல எக்ஸசைஸ் பண்ணுங்க, ஹெல்த்தியான ஃபுட் நீங்க சாப்பிடுங்க, ஹெல்த்தி வெயிட் இருந்தாலே உங்களுக்கு பிசிஓடியை கண்ட்ரோல்ல வைக்க முடியும்.